Vasuki Lifestyle சேனலுக்கு வாங்க. thakkali kulambu எப்படி வைக்கலாங்கிறத பார்க்கலாம். கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாம். கடுகு வெடிக்கவும் ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். பூண்டு பல் 3 பல் இப்படி நீள நீளமாக கீறி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் 2 மிளகாய் கீறி வச்சுருக்கேன், அது சேர்த்துக்கலாம். தக்காளி குழம்புக்கு இந்த பச்சை மிளகாய் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், அதனால் 2 மிளகாய் போட்டுக்கணும். 100 சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். தக்காளி குழம்புக்கு சின்ன வெங்காயம் சேர்க்குறது தான் டேஸ்ட்டு. வெங்காயம் நல்லா வதங்கிடணும். கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு வதங்கினா போதும். அரை டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் இப்போ நல்லா வதங்கிடுச்சு. thakkali 4 thakkali பெரிய தக்காளியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். தக்காளியை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வீட்டில் காய்கறிகள் இல்லாத நேரத்தில் டக்குன்னு இந்த குழம்பு செஞ்சிடலாம். 10 நிமிஷத்தில் வெங்காயம் thakkali நறுக்கி வச்சுக்கிட்டா போதும். 10 நிமிஷத்தில் இந்த குழம்பு ரெடி ஆயிரும். thakkali வதங்குற வரைக்கும் மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். நல்லா சிம்மில் வச்சு விட்டுட்டா ஒரு 5 நிமிஷத்தில் வெந்துடும். அதுக்கப்புறம் மசால் பொடி சேர்த்துக்கலாம். இடையில திறந்து பார்த்துக்கலாம். அடி பிடிச்சிடாமல் இப்படி கிண்டி விட்டுக்கணும். இடையில திறந்து பார்த்து இதில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம், ஒரு 1/4 டீஸ்பூன்.
கொஞ்சம் மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ திறந்து பார்த்து மசால் பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் வத்தல் பொடி சேர்த்துருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், தனி மல்லித்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் இது 1 டேபிள் ஸ்பூன், அரை டீஸ்பூன் சோம்பு பொடி. இதை இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். நான் 500 கிராம் தண்ணி ஊற்றிருக்கேன். ஒரு டம்ளர், இந்த டம்ளர் பெரிய டம்ளரு. தக்காளி குழம்பு கொஞ்சம் கட்டியாக குழு குழுன்னு இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப தண்ணியாகவும் இருந்துடக்கூடாது. இதை 5 நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். 5 நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு, திறந்து பார்க்கலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு காணலைன்னா உப்பு சேர்த்துக்கலாம். இதில் கரம் மசாலா பொடி, கறி மசாலா பொடியெல்லாம் சேர்க்கக்கூடாது. அந்த பெருஞ்சீரக பொடி ஒன்றே போதும். தக்காளி குழம்பு ஃப்ளேவரோடு நல்லாயிருக்கும். அல்லது கறி குழம்பு சுவையில் இருந்துடும் தக்காளி குழம்பு. தக்காளி குழம்பு தக்காளி குழம்பு மாதிரியே இருக்கணும். ஒரு அரை டீஸ்பூன் பச்சரிசி மாவு தனியாக கலந்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இதை சேர்க்குறதுனால குழம்பு ருசியெல்லாம் கெட்டு போயிடாது, நல்லாவே இருக்கும். இது சேர்க்குறதுனால குழம்பு வந்து கொஞ்சம் கட்டியாக நல்லாயிருக்கும். இந்த பச்சரிசி மாவு சேர்க்குறதுக்கு பதிலாக, அதாவது அரிசி மாவு சேர்க்குறதுக்கு பதிலாக தேங்காயும் நீங்கள் அரைச்சி ஊற்றிக்கலாம். அரிசி மாவு ஊற்றினா பிறகு ஒரு 2 நிமிஷம் வேக வச்சு இறக்கிக்கலாம். மூடி போட்டு மூடிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் கழித்து பார்ப்போம். திறந்து பார்க்கலாம். தக்காளி குழம்பு நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ கடைசியாக கொஞ்சமாக பச்சை கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தழை இருந்தாலும் மேலே தூவிக்கலாம். என்கிட்ட இல்லை, அதனால் நான் சேர்க்கல. இங்கே இருந்தால் சேர்த்துக்கலாம்.
தக்காளி குழம்பு பெர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். தக்காளி குழம்பை வேறு பவுலில் மாற்றிக்கலாம். தக்காளி குழம்பு பெர்ஃபெக்டாக ரெடி ஆகிருக்கு. இந்த தக்காளி குழம்பு காம்பினேஷனாக முட்டை ஆம்லெட் போட்டிருக்கேன். கொஞ்சமாக கூழ் வடகம் பொரிச்சிருக்கேன். அப்பளம் பொரிச்சும் சாப்பிட்லாம். தக்காளி குழம்பு இப்படி கட்டியாக சாப்பிட்ணுன்னாலும் சாப்பிட்லாம். கொஞ்சம் தண்ணியாக வைக்கணுன்னாலும் நம்ம வச்சுக்கலாம். இது சப்பாத்தி, பூரி அதுக்கும் தொட்டு சாப்பிட்லாம். ரொம்பவே அருமையாக இருக்கும். இந்த தக்காளி குழம்பு செய்து சாப்பிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.